இறையேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் முதல் நாள் இன்று புனித ட்ரைபோன் என்பவரை நினைவு கூர்கின்றோம். இவர் கிபி மூன்றாம் நூற்றாண்டில் பிரிக்கியாவில், அதாவது தற்போதைய துருக்கியில் பிறந்தார். இவர் சிறுவயது முதலே இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார். எல்லாம் நன்றாக சென்று கொண்டிருந்த வேளையில் இவரது தந்தை திடீரென்று இறந்து போனார். இதனால் இவர் தன் தாய் யூக்கரியாவின் பராமரிப்பில் வளர்ந்து வந்தார். தன் தாய்க்கு உதவியாக வாத்துக்களை மேய்த்து வந்த இவர் நோயுற்றவர்களை நலப்படுத்தும் ஆற்றலை பெற்றிருந்தார். ஒருமுறை மூன்றாம் கோர்த்தியன் என்ற மன்னனின் மகள் தீயாவி பிடித்து அலக்களிக்கப்பட்டபோது இவர் அவருக்காக வேண்ட அவரிடமிருந்து தீயாவி வெளியேறியது. இன்னொரு முறை வெட்டுக்கிளிகளால் விவசாயிகள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளான போது இவருடைய வேண்டுதலால் வெட்டுக்கிளிகள் ஒழிந்தன. இவர் இறைவார்த்தையை மிகுந்த வல்லமையோடு மக்களுக்கு போதித்து பலரையும் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளச் செய்தார். இதனால் கிபி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு தேசியுஸ் என்ற மன்னன் இவரை கைது செய்து பல சித்திரவதைகள் செய்தான். புராணத்தின்படி புனித ட்ரைபோன் பல்வேறு வகையான சித்திரவதைகளுக்கு ஆளானார். தடிகளால் அடிக்கப்பட்டார், சூடான இரும்புகளால் சூடு போடப்பட்டார் மற்றும் கொதிக்கும் நீரில் வீசப்பட்டார். இந்த துன்பங்கள் இருந்தபோதிலும் புனித ட்ரைபோன் தனது நம்பிக்கையை கைவிட மறுத்து கிறிஸ்துவின் மீதான தனது பக்தியை தொடர்ந்து அறிவித்தார். இறுதியில் புனித ட்ரைபோன் நைசியாவில் தலைவெட்டப்பட்டு இறந்தார். தனது இறை நம்பிக்கையில் உறுதியாக நின்ற இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரைப் போல் இறை நம்பிக்கையோடு வாழ வரம் வேண்டி நாள்தோறும் நன்மை செய்வோம்.